அஇஅதிமுக கிழக்கு மாவட்ட மாணவரணி செயலாளர் தலைமையில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழா கொண்டாட்டம். தமிழக முன்னாள் முதல்வர் ஜெ ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் தமிழகம் முழுவதும் அனுசரிக்கப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் சித்தையன் கோட்டை பேரூராட்சி அண்ணா பேருந்து நிலையம் திடலில் அமைந்துள்ள கொடி கம்பத்தில் கொடியேற்றி மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெ ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்த தின விழாவை முன்னிட்டு அன்னாரின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்தும் மலர் தூவி மரியாதை செய்தும் இனிப்புகள் மற்றும் அன்னதானம் வழங்கியும் கொண்டாடப்பட்டது.